விநாயகர் பெருமானை வணங்கி கன்னியாகுமரி பகவதி அம்மன் அருளுடன் எமக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த நல்லாசிரியர் சபையின் ஆசியுடன் எனது வாடிக்கையாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து மேஷராசி நேயர்களுக்கு பற்றி பார்க்கலாம். மேஷராசிக்கு வந்து சனி வந்து இப்போ ஆரம்பமாகிறது. அதாவது கும்பராசியில் இருந்த சனி மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஒன்பது நாற்பது நிமிஷம் அளவில் இடம் மாறுகிறார். இது வந்து மேஷராசிக்கு வந்து இப்பதான் ஆரம்ப சனியாக இருக்கிறது. அதாவது வந்து விரய சனின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு வர்றது ஜென்ம சனின்னு சொல்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாத சனின்னு சொல்றது. அதாவது முதல் இரண்டரை வருஷம் வந்து தலையில வரும், ரெண்டாவது ரெண்டரை வருஷம் இருதயத்துல வரும், மூணாவது ரெண்டரை வருஷம் கால்கள்ல வரும். இதுல மூணு பிரிவா சனீஸ்வரன் வருவார். இதுல வந்து அவர் என்ன வாகனத்து மேல வராரு, என்ன மூர்த்தியா வராரு, இப்படிங்கிற மாதிரியான பலங்கள்லாம் இருக்குது. அதனால ஆஹ் அவர் அதாவது சனி பெயர்ச்சி அன்று ரேவதி நட்சத்திரத்துல சந்திரன் செல்வதால் அவர் வந்து மேச ராசியில இருக்கிற அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு அன்னப்பறவையில வருகிறார். அன்னப்பறவையில வந்தா சுகம்தான் தருவார், பெருசா பாதிப்பு தரமாட்டார். அடுத்தது வந்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மயில் மேல வரார். மயில் மேல வந்தாலும் லாபத்தை தான் தருவார். அதே போல வந்து கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் காகத்து மேல வர்றார். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் கலகம் தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மே அஸ்வினி நட்சத்திரத்துடைய நாலு பாதமும், பரணி நட்சத்திரத்துடைய நாலு பாதமும், கார்த்திகை நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதமும் சேர்ந்தது தான் மேசராசி. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தான் இந்த வாகன பிரகாரம் கொஞ்சம் சிரமம் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது வந்து மூர்த்தி நிர்ணயம். மூர்த்தினா நமக்கு வந்து என்ன என்ன ஃபர்ஸ்ட் அதாவது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம் தர லெவலில் வருகிறாரா, நன்மை தரத்துக்கு வராரான்னு ஒரு கணக்கு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இவர் வந்து மேசராசிக்கு உலோகமூர்த்தி அப்படின்ற லெவல்ல வராரு. உலோகமூர்த்தினா அதாவது கால் பங்கு நல்ல பலன் தருவார், முக்கால் பங்கு கெடு பலன் தருவார்னு அர்த்தம். அப்ப இதுல வந்து முக்கால் பங்கு கெடு பலன் தரத்தான் செய்வார். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏற்கனவே பார்த்த அந்த வாகன பிரகாரம் நன்மை. இப்ப இதுல பாத்தீங்கன்னா முக்கால் பங்கு கெடுதி அப்படின்னு பார்க்கணும். இதுல வந்து அவரு ஏழரை சனியினுடைய இன்னும் சில நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஃபர்ஸ்ட் ரவுண்டு சனி வர்றது மங்கு சனி, சின்ன வயசுல வர்றது. சின்ன வயசுனா எப்ப? ஒரு இப்போ ஒரு வயசுல இருந்து இருபது வயசுக்குள்ள ஒரு ரவுண்டு வரும் எப்படியாவது. இது வந்து மங்கு சனின்னு சொல்லுவாங்க. மங்கு சனின்னா அப்ப நம்ம வந்து குழந்தையா இருக்கும். அப்ப குழந்தைகள் அப்படின்னா வந்து சின்ன பசங்க படிப்பு தடைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவனுக்கு படிப்பு தடை பண்ணணும்னா என்ன ஆகும்? அப்பா அம்மாவுக்கு வருமானம் குறையும், இவனை படிக்க வைக்க முடியாத சூழல்கள் குடும்பத்துக்கு ஏற்படலாம். இது மாதிரி இந்த மங்கு சனி சில நிறைய கொஞ்சம் கஷ்டங்களை சின்ன பசங்களுக்கு கொடுக்கும் தான். அதனால பெரியவங்க என்ன பண்ணணும், பசங்க கஷ்டப்பட்டாவது பசங்களை படிக்க வைக்க முயற்சி பண்ணணும். பசங்களும் சனி வந்தாலே கொஞ்சம் சனிக்கு பேர் மந்தம் முடவன் கண்ணு தெரியாதவன் காது கேட்காதவங்க சொல்றது. அதனால மந்த நிலையை உருவாக்குவார். கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கணும், முடிஞ்ச வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு சேர்ந்தாவது படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அடுத்தது வந்து ஆஹ் பொங்கு சனின்னு சொல்றது. பொங்கு சனிங்கிறது வந்து இருபது வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வரும், அதுக்குள்ள வரும். இந்த பொங்கு சனியில தான் வந்து கல்யாணம் பண்றது, குழந்தை பிறக்கிறது, திருமண காரியங்கள் நடக்கிறது. அதாவது நமக்கு திசா புத்திலாம் நல்லா நடந்ததுன்னா இந்த பொங்கு சனிங்கிறது சிறப்பான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். அடுத்தது இப்போ பொங்கு சனியில அண்ணன் தம்பி அப்படி ஒரு கூட்டு குடும்பம் இதெல்லாம் இருந்ததுன்னா அவன் வந்து தனி குடும்பமா பங்கு பிரிக்கிறது, ஆஹ் குடும்பத்துல அப்புறம் பங்கு பிரிச்சா என்ன ஆகும், அண்ணன் தம்பி மனஸ்தாபம், அதுக்கு முன்ன இருந்த உறவுகள் கொஞ்சம் குறையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அதனால வந்து கொஞ்சம் பொங்கு சனிங்கிறது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல சோபன காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடந்தாலும், ரெண்டாவது வந்து இது மாதிரி கூட்டு குடும்பத்துல பிரிவுகள், சங்கடங்கள் இதெல்லாம் வரும். சனிங்கிறவன் எப்படி வந்து பார்த்தாலும் கொஞ்சம் கெடுதல் செய்யறதுக்கு தான் ஆசைப்படுவார். அடுத்தது குங்கு சனின்னு சொல்றோம். குங்கு சனின்னா ஒரு அறுபது வயசுக்கு மேல ஒரு தொண்ணூறு வயசுக்குள்ள வர்றது பேரு கொங்கு சனி. அப்ப அறுபது வயசுல நம்ம ஆல்ரெடி வயசானவங்களுக்கு தான் வரும். அப்ப வயசானவங்களுக்கு வரும்போது என்ன ஆகும், கொஞ்சம் உடல் நலக்குறைவுகள் ஏற்படும், பாதிப்பு ஏற்படும். ஆயுர்காயம் முடிஞ்சவங்களுக்கு மரண கண்டமே கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனா நமக்கு ஆயுர்காயம் முடிஞ்சு நம்ம ஜாதகத்துல திசா புத்திகள் சரியில்லாத இருந்து இந்த ஏழரை சனி நடந்தால்தான் ஆயுர்காயம் முடியும். சரியா? அதனால வந்து நம்ம கோச்சாரத்துல சொல்றாங்க பதினாலு கோடி பேருக்கும் ஒரே பலன் தான். அதனால இது வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் அதை ஜாயின் பண்ணிக்கும், அவ்வளவுதான்.
மற்றபடி மரண சனின்னு சொல்றது தொண்ணூறு வயசுல இருந்து நூத்தி இருபது வயசு வரைக்கும் வர்றது. இந்த மரண சனி அது இறுதி எல்லை வரைக்கும் தான் வரும். அதுல நம்ம இருந்தாலும் ஒன்றும் பலன் கிடையாது. ஏன்னா ஆஹ் தொண்ணூறு வயசுக்கு மேல நடக்கவே முடியாது. படுத்துருக்கணும், அடுத்தவங்களுக்கு பாரமா தான் இருக்கணும். சனீஸ்வரனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, கழிவு பொருட்களை வெளியேற்றுபவர். அவர் எப்படா படுப்பான் எப்படா தூக்கலாம்னு பார்த்துட்டு இருப்பாரு. அப்ப அந்த வயதான காலத்தில் வரும் சனி அவர் வந்து மரணத்துக்கு வழிவகுக்கவே வருவார். நமக்கு எண்டு கார்டு போடுறது தான் வருவார். அதே போல அந்த பொங்கு சனியில சுபகாரியங்கள் சோபன காரியங்கள் நிறைய நிகழும். அந்த சமயத்துல நம்ம என்ன நல்ல காரியம்னா புதிய தொழில் தொடங்குவதற்கு வந்து எல்லாம் பண்ணலாம். மேஷராசிக்காரங்க இந்த வருடம் நல்ல நடுத்தர வயதில் இருப்பவர்கள் நல்ல தொழில் தொடங்குவோ மற்ற நல்ல சுபகாரியங்கள் செய்யவோ குடும்பத்துல நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம். தைரியம் பண்ணுங்க, ஒன்றாகாது. அதே போல வந்து நம்ம சின்ன வயசுல இருக்கிற பசங்க கொஞ்சம் படிக்கிறதுல கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். அதே வயதானவர்கள் பொறுப்புகளை நம்மளே சுமக்கணும் அப்படின்னு நினைக்காம பசங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு ரிட்டையர் ஆன பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பென்ஷனை வாங்கிட்டு ஏதோ ஜாலியாக ஓட்டுறதுக்கு பாருங்க. உடல் நலத்தை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பார்த்துக்குங்க. மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பயம்லாம் வேண்டாம், சரிங்களா? மற்றபடி வந்து ஜாதகத்துல உங்களுக்கு வந்து மேஷராசிகள் இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. ஒரு அந்த அதுலேயே கூட பார்த்தீங்கன்னா அந்த முதல் பகுதி மட்டும் ஒரு பதினாலு மாசம் பதினஞ்சு மாசம் சிரமம் கொஞ்சம் இருக்கும். அது அது பின்னாடி போக போக சிரமங்கள் இருக்காது. ஏன்னா முதல் தடவை வரும்போது விரய சனி, அதாவது பன்னெண்டாம் இடத்துல வரும்போது ஏழு மாசம் மட்டும் தலையில வரும், கஷ்டம் நஷ்டம் கொஞ்சம் கொடுக்கும். அப்புறம் ஒரு ஒன்பது மாசம் கண்கள்ல வரும், அது வந்து நஷ்டத்துல கொடுக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டு மாசம் லாபம் கொடுக்குறாரு, அப்புறம் ஆறு மாசம் லாபம் கொடுக்குறாரு. மொத்தத்துல முதல்ல வர்ற ஒரு ஒன்றரை வருஷம் மட்டும் கொஞ்சம் சிரமம் இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்குங்க. மற்றபடி வந்து பரிகாரம், அதாவது காக்கா காக்காவுக்கு சோறு போடுறது, நம்ம ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்யறது, இல்லாதவங்களுக்கு இல்லாதவர்கள் அதாவது கையன்னு ஒருத்தன் நீட்டிட்டானாவே அவன் சனீஸ்வரன் ஆதிக்கத்தில் பிறந்தவன் தான். அவனுக்கு உதவி செய்யறது மூலியமா, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறது மூலியமா நம்ம கஷ்டங்களை குறைத்து கொள்ளலாம். சரி, மற்றபடி வந்து ரொம்ப சனியை பார்த்து பெரிய அளவுல பயப்பட வேண்டாம். நல்ல விஷயங்களும் சனீஸ்வரன் நடக்கும் என்றுதான் சொல்ல வந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நமது பதிவுகள் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.